Hi friends, this video sponsored by SBO Digital Marketing. இதோட வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ SBO சம்மந்தமாக சின்ன வீடியோ கிளிப்ஸ் பார்த்துட்டு ஆல்பகோடா பழத்தோட மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம உடல் நலத்துக்கு மிகவும் பயனுள்ள ஒரு அற்புதமான பழம் பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க ஆல்பகடா பழம். சிலர் இதை பட்டர் பழம்னு சொல்லுவாங்க. இந்த பழம் ஆரோக்கிய உணவுகளில் சிறந்த இடத்தை பெற்றிருக்கு. இப்போ இதோட மருத்துவ குணங்கள், ஊட்டச்சத்துக்கள் மற்றும் தினசரி பயன்பாடுகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆல்பகடா பழத்தின் தோற்றம் மற்றும் தன்மைகள் என்னென்னா, ஆல்பகடா பழம் மத்திய அமெரிக்காவை சேர்ந்தது. இந்த உலகம் முழுவதும் பல நாடுகளில் பயிரிடப்பட்டு இருக்கு. இதன் வெளிப்புறம் பச்சை அல்லது கருப்பு நிறத்திலும் உள்ளே மஞ்சள் அல்லது பச்சை நிறம் மிருதுவான கனியாகும். இந்த விதை பெருசா இருக்கும். அது சுவை சற்று மெல்லியதும் கிரீமி தன்மையுடன் இருக்கும். ஆல்பகடா பழத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்னென்னா, ஆல்பகடா பழம் ஒரு சூப்பரான ஃபுட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா இதில் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. Vitamin K, E, C, B6 மற்றும் ஃபோலிக் ஆசிட் நிறைய இருக்கு. பொட்டாசியம் இந்த வாழைப்பழம் இது வந்து வாழைப்பழத்தை விட கூடுதலாக ஆல்பகடா பழத்தில் இருக்கு. ஒமேகா 3 இருக்கு பார்த்தீங்கன்னா, கொழுப்பு அமிலங்கள் இது இருக்கு. நார்ச்சத்து ஃபைபர் இருக்கு, ஜீரணத்துக்கு உதவுது. இந்த அனைத்தும் சேர்ந்து இதை முழுமையாக ஆரோக்கிய கனியாக ஆக்கியிருக்கு. இதய ஆரோக்கியத்திற்கு ஆல்பகடா பழம். இதில் உள்ள நல்ல கொழுப்பு இருக்கு பார்த்தீங்களா, நம்ம உடல்ல உள்ள கெட்ட கொழுப்பை குறைச்சி இதயத்தை ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இரத்த அழுத்தம் சீராக வைத்திருக்க உதவுது. இதய நோய் மற்றும் ஸ்ட்ரோக் போன்ற பிரச்சனைகளை தடுக்குது. இதை தினமும் சிறிதளவு உணவில் சேர்த்தால் இதய ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாகும். அடுத்து பார்த்தா மூளை மற்றும் நினைவாற்றலுக்கான பயனுள்ளது. ஆல்பகடாவில் உள்ள ஒமேகா 3 மற்றும் விட்டமின் இ மூளை செயல்பாட்டை அதிகரிக்க உதவுகிறது. நினைவாற்றலை வலுப்படுத்துகிறது. முதியோர்களில் மன அழுத்தம் மற்றும் அல்சைமர் நோயை தடுக்க உதவுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆல்பகடா எண்ணெய் மற்றும் பழம் ரெண்டும் அழகு குணம் உள்ளது. தோலுக்கு தேவையான ஈரப்பதம் மற்றும் மிருதுவை அளிக்கிறது. சுருக்கங்கள் மற்றும் முகப்பரு குறையும். முடியை வலுப்படுத்தி உதிர்வை குறைக்கும். அதனால்தான் பல அழகு கிரீம்களில், ஹேர் ஆயில்களில் ஆல்பகடா சேர்க்கப்படுது.
ஜீரணத்துக்கும் உடல் எடைக்கும் கட்டுப்பாடாக வச்சிருக்க உதவுது. இதில் உள்ள நார்ச்சத்து ஜீரணத்தை சரியாக வச்சு மலச்சிக்கலை தடுக்குது. மேலும் இது விரைவில் பசியை தணிக்கும் தன்மை கொண்டது. அதனால எடை குறைக்க நினைப்பவர்களுக்கு சிறந்த தேர்வு. அடுத்து பார்த்தீங்கன்னா கண் ஆரோக்கியம். ஆல்பகடாவில் உள்ள லூட்டின் மற்றும் ஜியாக்சாந்தின் என்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. வயது காரணமாக ஏற்படும் பார்வை குறைபாட்டை கூட தடுக்க உதவுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் செல் பாதுகாப்பை இதுக்கு பயன்படுது. இதில் உள்ள விட்டமின் சி, இ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் உள்ள தீங்கான ப்ரீ ராடிக்ஸ்களை நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதனால் தொற்று நோய்கள், சளி, ஜலதோஷம் குறையும். ஆல்பகடா பழத்தை எப்படி உண்ணலாம்? பால், தேன் சேர்த்து சாப்பிடலாம். சாலட்ல சேர்த்துக்கலாம். டோஸ்ட் மீது தடவி பட்டர் போல பயன்படுத்தலாம். ஆல்பகடா எண்ணெயை சமைப்பதிலும் பயன்படுத்தலாம். முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, தினமும் அதிகமாக சாப்பிட வேண்டாம். ஒரு சிறிய அளவு போதும். சிலருக்கு அலர்ஜி ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால தொடங்கும் முன் சிறிது அளவில் முயற்சி செய்யவும். டயபெட்டிஸ் உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி தான் எடுத்துக்கொள்ளணும். ஆல்பகடா பழம் நம் உடலுக்கு முழுமையான ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடிய அற்புதமான கனியாகும். இதை நம் உணவில் சேர்த்தால் உடல் ஆரோக்கியம், தோல் பிரகாசம், மன அமைதி அனைத்தும் கிடைக்கும். அதனால் வாரம் இருமுறை ஆனாலும் ஆல்பகடாவை உண்ண பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப்.